தான் சொன்னார். அது ராஜா தான் அதை புரிஞ்சிக்காம அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டான்னு பெரியவாளோட வியாக்கியானம். அதுக்கு அயம்மே அதில் வந்து அந்த இதில் சொல்லும்போது சொல்கிறார், அயம்மே ஹஸ்தோ பகவான் அயம்மே பகவத்தரஹான்னு வருதோ இல்லையோ, இந்த கை தான் பகவான், பகவானோட மேலே இருக்குன்றாராம். ஏன்னா இந்த கை தான் பகவானுக்கு பண்ணுற அர்ச்சனையினால பகவான் நமக்கு பெற்று கொடுக்கறதுனால இந்த கை பகவானோடையும் உயர்ந்தது அப்படின்னு இந்த துரோண புஷ்பம் பற்றி வந்ததுனால சொன்னேன். ஸோ ஈஸ்வரனுக்கு வந்து அது மாதிரி தான் அலங்காரம் பண்ணணும். அதே மாதிரி பரமேஸ்வரன் வந்து சுத்த ஸ்படிக சங்காசம், பகவான் வந்து வெண்மையான ரூபமாக தான் இருக்கார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்க செய்துன்னு தானே சொல்கிறார். கழுத்து மட்டும்தான் நீலகண்டம். இப்போ பாதி பேர் நார்த் இந்தியாவை பார்த்து பெயிண்டிங்கில் சிவபெருமானை ஃபுல்லாக ப்ளூவாக வரைகிறாங்க இல்லையோ, அப்படி அந்த மாதிரி கூடாது. நம்ம எந்த அந்த காலத்து சிற்பங்கள்லையோ கோவில் விக்கிரகத்தில் பார்த்தா பரமேஸ்வரன் வெண்மையாக தான் இருப்பார். ஏன்னா தாத்பரியப்படி அப்படி தான் இருக்கணும். இங்கே விஷ்ணுவானவர் இங்கே சிவாராதனை பண்ணுறார், பரமேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறார். பெரிய ஸ்தோத்திரம் இருக்குது, தேவர்கள்லாம் சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுறார். இதை கேட்குறவாளுக்கெல்லாம் மகாபுண்ணியம்னு இதுக்கு பலஸ்துதி இருக்குது. ஒரு 7-8 லைன் இருக்குது, படிச்சுடுறேன். நம சிவாய தேவாய நம சிவதராய தே சர்வேஷாய மகேஷாய சர்வரீஸ்வர மௌலயே நித்யாய நீலகண்டாய சத்யாய பவதே சதே ரிதாயான்ருத தூராய சத்யான்ருத விதாயினே சர்வஜாய வரேண்யாய சம்பவேஸ்து மயோ பவே. நமஸ்தே சங்கராயாஸ்து நமோ பூயோ மயஸ்கர சூலேன மாலினே நித்யம் ஹாரினே ஸ்து கிரீட்டினே காலகாலாய காலாய நம காலாக்னயே சதாம். போகிறது இந்த மாதிரி ஒரு 15 வரி இங்கே வந்து ஸ்லோகம். இது இந்த ஸ்தோத்திரம் வந்து தேவர்கள் எல்லாம் பரமேஸ்வரனுக்கு பண்ணுறா அப்படின்னு இந்த ஸ்தோத்திரம் சொல்லப்படுறது ஸ்காந்தத்தில். தாத்பரியம் பார்த்தோம்னா இப்போ ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். வேறு ஏன்னா இன்னும் முருகனே பிறக்கலையே, அது இன்னும் இன்னைக்குள்ள அட்லீஸ்ட் வந்து ஹிமவான் பார்வதி விவாகம் வரைக்குமாவது பண்ணணும்னு பார்க்குறேன். அப்புறம் பரமேஸ்வரன்ட்ட வந்து சூரனை பற்றி இவாள்லாம் சொல்கிறான். சொன்ன உடனே ஏன்னா இவாள்லாம் மகாவிஷ்ணு எல்லாம் பிரார்த்தனை பண்ண உடனே இது பரமேஸ்வரன் வந்து அனுகிரகம் பண்ணுறார். அவர் சொல்கிறார், ஆவிர்பவிச்சு சொல்கிறார், பிராக மௌலி கதஸ்யேந்தோர் வர்த்தயன்னு தசனத்பிஷா ஹரே விதே தியஜபயம் தேவாகா சர்வேபி சாம்பிரதம். எல்லாரும் பயத்தை விடுங்கோ தேவர்கள்லாம். உத்பாத்திய குஹமாத்தியம் சம்ஹரிஷ்யே அசுரான் க்ஷணாத்து. குஹனை நான் உற்பத்தி பண்ணுறேன், அவள்கள்லாம் வந்து அசுரர்களை வந்து க்ஷணத்தில் நாசம் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அச்சிரே நைவ காலேன இதி அந்தர்தனம் கதா சிவ. அந்தர்தனம்னா மறைஞ்சிடுறார். சீக்கிரமாகவே நான் வந்து குஹனை வந்து உற்பத்தி பண்ணுறேன். நேற்றுக்கு இருந்தவாளுக்கு சொன்னேன், புதுசாக வந்திருக்காள், குஹன்ற பதம் குஹதே உள்ளே இருக்கவர்னு அர்த்தம். குஹம்னா அந்தர் குஹா, குஹன்னா ஹிருதயத்தையே குஹன்னு சொல்கிறது, புத்தி குஹான்னு சொல்கிறது உண்டு. நம்மளோட வேதமே சொல்கிறது என்ன, குஹாயாம் வசந்தம்னு நம்ம இதில் சொல்கிறோமோ இல்லையோ, சுபாசாலசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஆஸ்ரயாமோ குஹந்தம். இதில் சுப்பிரமணிய புஜங்கத்தில் குஹாயாம் வசந்தம்னு அங்கே சொல்லும் பொழுது எங்கேயோ இருக்கிற குகையில் இல்லை, நம்ம ஹிருதய குகையில் இருக்கக்கூடியவர்னு அர்த்தம். புத்தியில் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய ஆத்ம வஸ்து தான் அங்கே முருகன்றதுனால குஹன்னு ஒரு பெயர் உண்டு. அங்கே இங்கே குஹன் பிறப்பான் அப்படின்னு பரமேஸ்வரர் வந்து அனுகிரகம் பண்ணுறார். பண்ணிட்டு இங்கே அவர் அந்தர்தனமாயிட்டார். இவாளுக்கு பிரச்சனை முடிஞ்ச மாதிரியும் இருக்குது, முடியாத மாதிரியும் இருக்குது. ஏன்னா அவர் சொல்லிட்டு போயிட்டார், எப்போ இவர் குழந்தை பிறக்கிறது நம்ம, ஏன்னா இவர் அப்படியே திருப்பியும் அங்கே உள்ளே உட்காந்து சனகாதிகளோடு பேசின்னு இருக்கார், அம்பாளுக்கு விவாகமும் ஆலை. அப்படிங்கிற பொழுது நான் குகனை ஏற்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவாள்லாம் திருப்பி விஷ்ணுக்கிட்டேயே போய் மேரு பர்வதத்தில் தேவர்கள்லாம் கேட்குறா, இப்படி சொல்லிட்டு போயிட்டார், அடுத்தது என்ன பண்ணணும்? ஏன்னா வந்து இப்போது நம்ம அவர் தானே குழந்தைய உற்பத்தி பண்ணியானோம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது விஷ்ணு என்ன சொல்கிறார், இதுக்கு வேறு வழியே இல்லை, இதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கான், மன்மதனை வர சொல்லுவோம், அவனை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி போய் இவாளை வந்து கல்யாணம் பண்ணிக்க வச்சாதான் உண்டு, நம்ம போய் யாரும் பேச முடியாதுன்னு சொல்லி மன்மதனை கூப்பிட்டுறான். மன்மதன் பயப்படுறான். அவன் சொல்கிறான், முதல்ல விஷ்ணு கூப்பிட்டு சொல்கிறார் மன்மதன்ட்ட, உன்னால் ஜெயிக்க முடியாது எதுவுமே கிடையாது, உலகத்தில் ஒரு பயம் விடாமல் எல்லாரையுமே நீ எப்போ வேணா ஜெயிச்சுன்னு இருக்க, அதனால் நீ தான் இதுக்கு சரியான ஆள், நீ போய் வந்து பரமேஸ்வரனை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி மன்மதனை கூப்பிட்றார். மன்மதன் என்ன சொல்கிறான், சரிதான், அகம் சர்வத்திர விஜயி கிருப்பையா ஏன கல்பிதா, எங்கே போனாலும் ஜெயிக்கிறவன் தானா, ஆனால் தத்தையே எத்தனை மாதிஷ்டன்னு சுவாமி துரோகின்னு சம்சயா, நான் ஜெயம் வெற்றி பெறவனாக இருப்பனே ஒழிய என்னோட எஜமானனுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேங்கிறான், நான் சுவாமி துரோகி கிடையாது அப்படின்னு சொல்கிறான். ஈஷோ அத்தியக்ஷதி மாம் க்ஷிப்ரம் கோபாத்து குக்குல தூலிவத், என்ன ஒரு க்ஷணத்தில் நான் பொடி பொடி ஆயிடுவேன் பரமேஸ்வரன் என்னை பார்த்தாருன்னா, அதனால் வந்து இந்த காரியத்தை நான் பண்ண முடியாதுன்னு சொல்கிறான் மன்மதன். இவ உடனே வந்து ஒரே உபதேசம் அவனுக்கு, என்ன உலகத்துக்கு நல்லது பண்ணுறது தான் முக்கியம், என்ன பலி சக்கரவர்த்தி வந்து இப்படி பண்ணார், கர்ணன் வந்து கவச்ச குண்டலத்தையே எடுத்து கொடுத்தான், அப்புறம் வந்து இதெல்லாம் சொல்கிறா அவன்கிட்ட வந்து சொல்லி அவனை வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். ததீச்சின்னு ஒரு முனிவர் இருந்தார், அவர் வந்து தன்னுடைய எலும்பையே கொடுத்தார் ஆயுதம் பண்ணுறதுக்காக. இப்படியெல்லாம் வந்து பரார்த்தம் பண்ணும் பொழுது நீ உன்னோட நலத்தை மட்டும்தான் யோசிக்கிற, இத்தனை தேவர்கள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கா, என்ன இவனுடைய இது தாங்க முடியல தொல்லை, அப்படி இருந்தும் நீ ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறேன்னா. அப்படியும் அவன் என்ன வேணால் பண்ணு, நான் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறான் மன்மதன். உடனே இவர் என்ன சொல்கிறார், நான் சாபம் கொடுத்துருவேன்னு ஆரம்பிச்சிடுறார் பிரம்மா. நீ இதுக்கு மேலே பண்ணாமல் இருந்தேன்னா நான் சாபம் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீ ஒன்றும் இது பண்ண முடியாமல் போய்டும். அப்படியும் மன்மதன் ஒத்துக்கலை. அவன் சொல்கிறான், நீ வேணா சொல்லு, நான் இந்த சூரபத்மன் அவ 3 பேர்கிட்டையும் நான் வந்து என் வேலையை காமிக்கிறேன், அவங்கள வந்து உங்கள் பின்னாடி வர விடாமல் அவங்க புத்தியை வந்து நான் மாற்றிடுறேன், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறேன், பரமேஸ்வரன் கிட்ட என்ன போக விடாதேன்னு கேட்குறான். அப்படி இருக்குது புஸ்தகத்தில். என்ன அதுக்கப்புறம் பிரம்மா சொல்கிறார், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் சாபம் கொடுத்துருவேன், நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் கடைசியாக ரதி வரா, மன்மதனோட பாரியையான ரதி. அவள் வந்து என்ன சொல்கிறான்னா, அவளும் இதே தான் சொல்கிறான். வந்து சாபம்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, என்ன சாபம் இருந்தாலும் விமோச்சனம் உண்டு, ஆனால் பரமேஸ்வரனை எதுக்கிறதுக்கு வந்து துரோகம் பண்ணேன்னா விமோச்சனம் கிடையாது. சாவதத்து ஸ்மரம் உத்வீக்ஷிய நகந்தவ்யம் துவயா பிரிய, நீ அங்கே போகாத. இன்ன ஈஷாகாரம் அமுஷ்யத்வா சாபஹா கிம்பா கரிஷ்யதி, சாபம் ஒன்று என்ன பண்ணிட போகிறது, அவசானஹா அஸ்தி, எல்லா சாபத்துக்கும் விமோச்சனம் இருக்குது. சிவத்ரோகஸ்ய நக்வச்சித்து, நீ சிவத்ரோகம் பண்ணேன்னா அதுக்கு உனக்கு வந்து சாபம் கிடையாது, விமோச்சனம் கிடையாது அப்படின்னு அவ சொல்கிறான். அவ பண்ண தப்பு இதுதான். நீ வந்து பண்ணாதேன்னு சொல்லியிருந்தேன்னா, பண்ணுன்னு சொல்லியிருந்தா கூட பண்ண மாட்டேன்னுவான். பொண்டாட்டி சொல்கிறது யாராவது கேட்பானா? இவன் என்ன சொல்கிறான், அது வரைக்கும் பண்ண மாட்டேன்னு சொன்னவன் அவள் வந்து